கூட்டம் இருக்கே. ஏ, எல்லாம் ஒன்றா உட்காருங்கப்பா, எல்லாம் தனித்தனி சீட்டில் உட்காந்துருக்கீங்க. கண்டக்டர் என்னடா பண்ற? எல்லாம் தனித்தனியா உட்காந்துருக்காங்கடா, ஒன்றா உட்கார சொல்றா பாரு, எத்தனை எவ்வளோ கூட்டம் படுறா. பழனி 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 போகுதுங்க முருகன் கோயிலுக்கு. யாருன்னா எல்லாம் அங்கதாங்க. ஏறுங்க. என்ன உங்க சீட்டெல்லாம் உள்ள ஃபுல்லா இருக்கு, அதனால எல்லாம் நின்றாங்க, எல்லாம் உட்காருங்க. ஏன்னா அந்த அளவு சீட் வசதி நம்ம பஸ்ல இருக்கு. கேட்டு போய் ஏதாவது வாயை திறக்கிறானான்னு பாத்தீங்களா? இருக்கியா இல்லையாடா? பின்னால பாரா, ரிவர்ஸ் வரேன் என்ன.
அட வாயா, நான் பஸ்ஸுக்குள்ள தான் இருக்கேன், பின்னால வா வா வா. இரு, ஒரு லாரி ஒன்று போகுது. போயிடுச்சு. வா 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 வா. சும்மா கத்திட்டே இருப்ப, டிக்கெட் எடுக்க வேண்டாமா? அப்புறம் நீ பாட்டுக்கு அங்கே பாட்டுக்கு டிக்கெட் எடுக்க, டிக்கெட் எடுக்கலையா டிக்கெட் எடுக்கலையான்னு நம்மளை போட்டு உயிரை எடுத்துட்டு இருப்ப. டிக்கெட் எடுத்தியாடா எடுத்தியாடான்னு. டிக்கெட் எடுத்து கரெக்டாக போகணும். பாரு பைக் வருது, பார்த்து போ.
ஆய் இருக்கியான்னு கேட்டது ஒரு குத்தமாடா. சரி சரி, பார்த்து நின்னுக்கடா, படி ஓரமா நின்னு அன்னைக்கு மாதிரி விழுந்துடாத கீழே இது பிரேக் போடும்போது.
டூ வீலர்காரன் வராயா, அணைச்சு விட்றாத. அங்கே பாரு விழுந்துட்டான் போல் இருக்கு.
ஏ அவன் பின்னால் அப்படியே இருந்து வந்துட்டான்டா இருக்கான், அவன் ஒன்றும் அவன் போயிடுவான்டா. பாரு சீக்கிரம் வேற போகணும்டா, இல்லைன்னா மலைப்பாதையில கூட்டமாயிரும். நீ பாட்டு கொஞ்சம் டிக்கெட் எடு, வேகமா எடுத்துட்டு வா, அண்ணன்கிட்ட வந்து பேசி உட்காந்து.
சரி நான் வாரேன் டிக்கெட் எடுத்துட்டு, நீ பார்த்து ஓட்டு. பாரு இந்த பஸ்ஸை பார்த்து உரசிட்டு போற மாதிரி போறியா, பார்த்து ஓட்டு. இல்லை ஆப்போசிட்ல வந்துட்டு இருக்கியா, இல்லை முந்தி போறியா? போ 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 போ.
லெஃப்ட்ல போகணும்டா, வண்டிலாம் போன வரைக்கும் தானே போக முடியும். நீ பாட்டு கத்துற கிடந்துட்டு. பாரு அண்ணன் எவ்வளோ பொறுமையாக போயிட்டு இருக்காரு பாரு. நம்ம தான் அவசரப்பட்டு போயிட்டு இருக்கோம். சரி, அவசரப்பட்டாதான் காரியம் சாதிக்க முடியும். அப்படியே போவோம் பொறுப்பா.
ஓட்டு ஓட்டு. ஓ டிரைவரு, என்ன இருக்க இருக்க ஸ்லோ பண்ணிட்டு இருக்க? கவர்மெண்ட் பஸ்லாம் உனக்கு முந்தி போயிட்டு இருக்கு, பிரைவேட் பஸ்ஸுக்கு அப்போ என்னடா என்ன அர்த்தம்?
ஏ கண்டக்டர் என்னடா வாடா போடாங்கிற, பார்த்து பேசுறா, அண்ணனோட மூத்தவன்.
சாரிண்ணே சாரிண்ணே, ஒரு ஸ்லோவில் வந்துருச்சுண்ணே, மன்னிச்சுக்கணே. பார்த்து போனேன். பஸ்லாம் போது இடிச்சு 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 விட்றாதானே. இப்படிலாம் சமாளிக்க வேண்டியதாக இருக்குது. எப்பா நல்ல வேலை காது கேட்டுருச்சே காதுக்கு இருக்கு. நானும் கேட்காத நினச்சேன் சவுண்டில், வாட்டு காது கேட்டுச்சே. பரவாயில்ல, காது ஷார்ப்பாக தான் இருக்குது இந்த ஆளுக்கு. ஏ பழனி எத்தனை மணிக்குண்ணே நம்ம போவோம்? எவ்வளோ நேரம் ஆகும் நீ?
இந்தாப்பா போயிடலாம்டா தம்பி, எப்படியும் நீ ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகும்னு நினைக்கிறேன். இப்போதான் அந்த ரோட்டை பிடிக்க போகிறோம். நீ ஒரு நேரத்தில் நேரம் கழிச்சு தான் பிடிப்போம்னு நினைக்கிறேன். பார்த்தியா அந்த சைடு ஃபுல்லாக எப்படி வீடு கட்டி வச்சிருக்காங்கன்னு, சூப்பராக இல்லை கலர் கலர் பெயிண்டாக அடிச்சு வச்சிருக்காங்களா தம்பி, சூப்பராக இருக்குது. நம்மளும் இந்த மாதிரி ஒரு நாள் ஒரு வீடு கட்டணும்டா.
கவலைப்படாதானே, நம்ம கெட்டுவோம் ஒரு நாள். கெட்டி இந்த மாதிரி ஒரு 2 பஸ்ஸு வாங்கிடுவானே, வாங்கி நம்மளே ஓட்டுவானே. சரியானே?
அதெல்லாம் வாங்குவோம்டா, நம்ம வாங்காமல் எங்கே போயிட போகிறோம்? இப்போதான் 2025, நீ வருஷம் இருக்குல்ல, வயசு இருக்குது நம்மளுக்கு, அப்புறம் என்ன கவலைப்படல. இருந்தாலும் ஒரு கஷ்டமாக இருக்குடா.
பழனிக்கு? ரோடை பிடிச்சிட்டியா? அந்த ரோடு மலைப்பாதையை அந்த சைடு மலை வந்துருச்சுனே.
வந்துருச்சு பாத்தியாடா? இந்த ஒரு சைடில் போட்டிருக்காங்களா கல்லில், மைல் கல்லில். இதான் எத்தனை கிலோமீட்டர்னு தெரியல, பார்த்தா தெரியும். பாரு நம்ம வண்டிக்கு இப்போ மாலைகளெல்லாம் ஜம்முன்னு செட் பண்ணியிருக்கடா தம்பி, சூப்பராக பண்ணியிருக்க. இன்னைக்கு தான் நல்லா நீ ஒரு வேலை பார்த்துருக்க.
இல்லைன்னா நாங்கள் வேலையே பார்க்கல. ஏய்யா பஸ்ஸெல்லாம் யாரு கழுவுறது? நீயா கழுவுற? நான் தானே கழுவுறேன், கூட்டுறேன், எல்லா வேலையும் பார்க்குறேன்.
நான் தானே கழுவுறேன், நீ ஒரு சைடு கழுவுனா நானும் ஒரு சைடு கழுவுறேன். என்ன நீ மட்டும் கழுவுறேன்னு சொல்கிற பார்த்தியா? டே பொடியா, எவ்வளோ ஒரு விவரமா இருக்குடா படிப்பாயில.
நம்ம ரெண்டு பேரும் தானே சேர்ந்து பஸ்ஸை பார்த்துக்குறோம். இப்போ ரெண்டு பேரும் தானே கழுவுறோம். சும்மா சொன்னனே நான் மட்டும் கழுவுறேன்னு. ஓனர் காதுக்கு போச்சுன்னா எதுவும் சொல்லுவாருன்னு நினைக்கிறியானே? அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாருனே.
கலெக்ஷன் எவ்வளோ வந்திருக்கு? என்னையா இல்லையா? என்றா போகிறப்ப என்ன, அப்புறம் அங்கேருந்து வரும்போது பார்க்கணும்ல. காசெல்லாம் சேஃப்டியாக வைக்கணும்டா. ஒரு வாரம் பஸ்லன்னா ஒரு நாள் ராபரி போதான் ஒவ்வொரு பஸ்ஸில். அதனால பத்திரமா வச்சுக்கொண்டா காசை, சீக்கிரம் என்ன.
கலேஷன்லேயே ஏரியா பார்த்து ஓட்டு, வண்டியில் எதுவும் இடிச்சு விட்றாத. பாரு முன்னால் ஏதோ டூரிஸ்ட் வேன்லாம் போகுது. எல்லாம் பழனிக்கு தான் போவாங்களாட்டுருக்கு. ஆமாம், எல்லாம் ஒரே மாதிரி இருக்கு வேனு. யாரும் எல்லாம் ஒரே இடத்துல பிடிச்சிருப்பாங்க, அதெல்லாம் அப்படி இருக்கும். சரி நீ பார்த்து ஓட்டு, நான் எண்ணிட்டு சொல்கிறேன்.
கலெக்ஷன் என்ன என்கிட்ட தான்டா சொல்லுவேன், எதுக்குடா இப்படி இப்படி கோவப்படுற? என்கிட்ட சொல்லு பார்த்துக்கிறேன்.
கிட்டத்தட்ட 10,000 ரூபா கிட்ட வந்திருக்குண்ணே. நீ வரும்போது எவ்வளோ பார்ப்போன்னு தெரில. போகிற வழியில ஏதாவது ஸ்டாப் இருந்தால் ஏற்று, ஸ்டாண்டிங்கில் போட்டு கொண்டு போயிடுவோம். வாரு கவர்மெண்ட் பஸ் ஒரே பச்சை கலர் பஸ் என்ன மூணுன்னு ஒட்டுக்கா போகுது. எல்லாம் பழனிக்கு தான் போகும் போல் இருக்குனே. அவங்கள ஓவர்டேக் பண்ணேன், அப்போ நம்ம முன்னே இருக்கிற ஆளுகளை பிக்கப் பண்ண முடியும்.
ஏற இடத்துல போய் ஓவர்டேக் பண்ணும். சரி பண்ணிடுவோம் அப்படியே மெதுவா. லாரிக்காரனே மெதுவாக போனேன்னா பஸ்காரனே ஏறினே ஏறினே நான் போய்க்கிறேனே. ஏன்னா அவசரப்படுற? நாங்கள் போய் முன்னே இருக்கிற ஆளை ஏற்றிக்கிறோண்ணே, அதுக்கப்புறம் நீ மெதுவாக வந்து அதுக்கப்புறம் உனக்குன்னு ஆள் வருவாங்கண்ணே. லாரிக்காரனே போ, இப்படி போயிட்டுருக்க அசந்து. வேகமாக போனால் தானே பின்னால் எவ்வளோ ஆளுகளை வச்சு மெதுவாக ஏறிட்டு வந்துட்டுருக்கேன். கொஞ்சம் வழியாக விட்டானே நான் போயிடுவேன், வழியும் விடாமல் போயிட்டே இருக்கியே.
நீ எவ்வளோ தூரம் இருக்கு பழனிக்கு?
ஏன்னா உனக்கு தெரியாத மாதிரியே கேட்பாடா. இந்தா இப்போ கொஞ்ச நேரத்தில் போயிருந்தா, ஒரு அரை மணி நேரத்தில் கரெக்டாக வந்துட்டோம் கிட்டத்தில். நீ ஒரு 30 கிலோமீட்டர் கிட்ட இருக்கும்டா, அரை மணி நேரத்தில் போயிடுவான். சரியா? போய் அங்கே போய் அண்ணன் சாப்பாடு வாங்கி தரேன் உனக்கு. நல்லா வெங்காயம் ரோஸ்ட்டு மசாலா ரோஸ்ட்லாம் வாங்கி தரேன்டா. சரியா? அங்கெல்லாம் பிரியாணிலாம் கேட்கக்கூடாது, ஏன்னா நம்மளும் கோயிலுக்கு போயிட்டு வரணும்.
என்ன மதியமும் ரோஸ் சாப்பிடலாமா?
ரோஸ்ட் வேணாம்னா நல்லா வெள்ளை சாப்பாடு வாங்கி சாப்பிடு. நல்லா 2-3 வகையான கூட்டு, சாம்பார், புளிக்குழம்பு, ரசம், மோர் எல்லாமே இருக்கும்டா. சரியா? நானும் எதாவது சாப்பிடுவேன். இங்கே வந்து ஒரு ஹோட்டல் ஃபேமஸ்ஸு. பஸ்ஸு போய் பஸ்ஸை நிறுத்திட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு வந்து சாப்பிட்டு ஆளை ஏற்றிட்டு போயிடுவோம் மறுபடியும். சரியா? ஆ
பழனிக்கு யாரெல்லாம் புதுசாக போயிருக்கீங்க? இல்லை எல்லாம் ஏற்கனவே போயிருக்கீங்களா?
போன வருஷம் போனோமே, இந்த வருஷமும் வந்திருக்கோம். புதுசாலாம் இல்லை. நாங்கள் இதோட எப்படியும் ஒரு 7-8 ட்ரிப் போயிருப்போனே. சரி சரி, எல்லாம் நம்ம ஒட்டுக்கா போவோம். அந்த படியில் ஏறி போவோம் வாங்க எல்லாம். சரியா? டிரைவர் ஓட்டுறத பார்த்தா எப்போ போய் விட்றாரோ தெரில. உட்காந்து மெதுவாக தான் நம்ம போவோம் போல் இருக்கு. போயானா டக்கு டக்குன்னு அழுத்தி போகாம பாரு எப்படி ஓட்டிட்டு இருக்காரு பாரு. ஆமாம், வேகம் போயிட்டு இருக்காரு பாரு.
ஏண்டா ரெண்டு சைடும் பள்ளத்தை பத்தியா? விட்டா எல்லாம் காலி ஆயிரும் பார்த்துக்க. பொறுமையாக தான் போகணும். வேற எப்படி எல்லாம் பொறுமையாக போகிறாங்க பார்த்தியா? நானும் அந்த கேப்லையும் அப்படியே ஒரு ஆளாக ஓவர்டேக் பண்ணி போயிட்டு இருக்கேன். இங்கே பொறுத்தாம
ரொம்ப தூரம் போயிட்டே இருக்க மாதிரி இருக்குனே, அதானே சொன்னேன். சரி சரி, நீ பொறுப்பாவே போ. திடீர்னு வந்து அங்கே ஒரு வண்டி வேறு கவுந்து கிடந்த மாதிரி இருந்துச்சு. நீ எங்களையும் கொண்டு போய் கவுத்திடாத, மெதுவாகவே போ. ஏன்னா எல்லாம் ஆசையோடு வந்திருக்காங்க கோயிலுக்கு போகணும்னு. அண்ணே நம்ம ரெண்டு பேரும் ஒட்டுக்கா போகணே, விட்டு ஓடிடாதனே. சரியானே? அங்கே போய்
இந்த வந்துருச்சுடா பக்கத்தில், அவ்வளோதான். அந்த வளைவு வளைஞ்சோன்னே தெரியும் பாரு கோயில். பழனிமலை கோயில் எப்படி இருக்குது பார்த்தியா? சூப்பராக இருக்குது பாரு. ஏன்னா பார்க்கிங்க்கு பஸ்க்கெல்லாம் நிறுத்தணுக்கெல்லாம் பஞ்சமே இல்லை. ஓரமாக நிறுத்திட்டு போவோம். நீ ஆளை இறக்கி கூட்டு வாடா தம்பி, அண்ணன் முன்னே ஏறிட்டு இருக்கேன்.
என்னண்ணே நானும் வரேனே.
வாடா அண்ணன் கிளம்புறேன். மழை இது வந்துச்சுன்னா போச்சு. சரியா தம்பி? காசெல்லாம் பத்திரமா எடுத்து வச்சுட்டு வாடா, அண்ணன் போயிட்டு வந்துடுறேன். இல்லை அதுக்கப்புறம் நீ போறானாலும் சரி, அண்ணன் போயிட்டு வந்துடுறேன். ஆமாம்.
சரி போ போனே, நான் உங்களால் கூப்பிட்டு வரேனே, நீ முன்னே ஏறினே.
அப்பா ஒரு வழியாக கோயிலுக்கு வந்துட்டோம். கரெக்டாக மழையும் அடிச்சு ஊற்றுதே. உள்ளே போயிடணும். இந்த இருக்காரு பார்த்தீங்களா அப்படின்னு பழனிமலை கோயிலில் முருகன் அப்படி தான் இருப்பார். ஒரு நேரம் வேற மாதிரி இருப்பார், ஒரு நேரம் ஒரு மாதிரி இருப்பார். ஒரு தோட்டத்தில் ஒரு ஆட்டத்தை போட்டுரும், இல்லைன்னா கோச்சிப்பார் நம்ம மேலே. முருகா எல்லாத்தையும் காப்பாற்று. தவிர எங்கே பார்த்தாலும் ஒரே போராக இருக்குது, எங்கே பார்த்தாலும் ஒரே திருட்டும் கொள்ளையுமா ஒரே இதாக இருக்குது. நீ தான் எல்லாத்தையும் காப்பாற்றணும். ஏன்னா எல்லாம் விலைவாசி ஏற ஏற எல்லாம் என்னென்ன இப்போ தப்பு பண்ணமுனே பண்ணுறாங்க.